அம்மாக்களோட பாசம் இது நம்ம காலங்காலமா பார்த்துட்டு வர்றதுதான். அப்படி இருந்தாலும் நம்ம இந்திய புராணங்கள்ல அம்மாக்கள், பெண்கள் அவங்களோட கணவர்களுக்கு எந்த அளவு லாயலா வாழ்ந்தாங்க அப்படிங்கறது தான் இப்ப நாம பார்க்க போறோம். முதலாவதா maha sathi anasuya. இவங்க தூய்மைக்கும் புனிதத்துக்கும் பெயர் போனவங்க. அது மட்டும் இல்லாம பதிவிரதா அப்படிங்கிற ஒரு பெயரையும் எடுத்தவங்க. தேவி அனுசுயா அவங்களுக்கு ஒரு ஆசை ஏற்பட்டுச்சு. அதாவது அவங்களுக்கு மும்மூர்த்திகளான கடவுள் பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூன்று பேர் மாதிரியும் குழந்தை வேணும் அப்படிங்கிறது தான் அந்த ஒரு ஆசை. அந்த ஆசை நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க ஒரு பெரிய அந்த ஆசை நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க தவமும் இருந்தாங்க. அவங்க தவத்தால மெச்சின மும்மூர்த்திகளும் அவங்க முன்னாடி தோன்றி அவங்களுக்கான வரத்தை கொடுக்கறதுக்காக இருந்தாங்க. ஆனா அந்த நேரத்துல அவரவர்களுடைய மனைவிகளான சரஸ்வதி, லக்ஷ்மி, பார்வதி தோன்றி அந்த பெண்ணுக்கு இப்படி ஒரு வரத்தை கொடுக்கறதுக்கு அவங்க உண்மையிலேயே தகுதியானவங்களா அப்படிங்கறத டெஸ்ட் பண்ண சொல்லி சொல்லியிருந்தாங்க. உடனே மும்மூர்த்திகளும் அனுசுயா கிட்ட நிர்வாண பிக்ஷை வேணும் அப்படின்னு ஒரு ரிக்வஸ்ட் வச்சாங்க. முனிவர்களோட கோலத்துல வந்த மும்மூர்த்திகளும் இப்படி ஒரு பிக்ஷையை கேட்டதும் இதை அனுசுயாவால மறுக்கவே முடியல. ஆனா இது பதிவிரதத்துக்கு அகெயின்ஸ்ட் ஆனது அப்படிங்கறது தெரிஞ்ச அவங்க தன்னோட ஹஸ்பண்டான ஆற்றிய நோக்கி தவம் இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம மும்மூர்த்திகளையும் குழந்தை வடிவத்துல தன்கிட்ட பிக்ஷை கேட்கும்படி கேட்டுக்கிட்டாங்க. மும்மூர்த்திகளும் ஒரு குழந்தையா உருமாறி ஒரு உடம்புல இரண்டு கால்கள், ஆறு கைகள், மூன்று தலைகளோட தேவி அனுசுயா கிட்ட பால் குடிச்சாங்க. இது மூலமா மும்மூர்த்திகளும் அனுசுயாவோட குழந்தைகளா பாவிக்கப்பட்டாங்க. அடுத்தது sitha தேவி. கடவுள் லக்ஷ்மியோட ஒரு அவதாரமா பார்க்கப்பட்ட sitha தேவி கடவுள் ஸ்ரீராமரோட மனைவியாவும் இருந்தாங்க. அவருக்கு நல்ல ஒரு பத்னியாவும் அவருக்கு டியூட்டிஃபுல்லாவும் இருந்தாங்க. இப்படிப்பட்ட எல்லா தகுதிகளும் இருந்த sitha தேவிய ராவணன் கவர்ந்து போய் அசோகவனத்துல பல நாட்கள் வச்சிருந்தான். அசோகவனத்துல இருந்து சீதாவை மீட்டுட்டு வந்த ராமர் அவங்க உண்மையிலேயே பத்னியா இருக்காங்களா அப்படிங்கறத நிரூபிக்க அக்னி பரீட்சாவை மேற்கொண்டாரு. ஆனாலும் அவங்களோட புனிதத்தன்மை மாறல அப்படிங்கறத அக்னி பரீட்சையிலிருந்து முழுமையா வெளிவந்த பிறகு அவர் உணர்ந்துகிட்டாரு. இது மூலமா sitha தேவி ஒரு பதிவிரதை அப்படிங்கறத நிரூபணம் பண்ணாங்க. அடுத்தது kunthi தேவி. kunthi தேவிக்கு ஒரு பெரிய வரம் இருந்தது. அதாவது எந்த கடவுள் மூலமா வேணாலும் அவங்களுக்கு குழந்தை பிறக்க முடியும் அப்படின்னு. சூரிய கடவுள் மூலமா அவங்களுக்கு முதல்ல கர்ணன் பிறந்தாரு. ஆனா அவங்க திருமணமாகாம குழந்தை பெற்றதால அவரை வளர்க்க முடியாம அவரை தன்னந்தனியா விட்டுட்டாங்க. அதுக்கு பிறகு பாண்டுவ மணந்த அவங்க முதல்ல யுதிஷ்டர், அர்ஜுனா, பீமா இவங்க எல்லாரையும் கடவுள் தர்மா மூலமா பெற்றுக்கிட்டாங்க. அதன் பிறகு கடவுள் இந்திரன் வாயு மூலமா நகுல் சகாதேவன் பிறந்தான். இது யார் மூலமா பிறந்தது அப்படின்னா, kunthi தேவி தன்னோட வரத்தை பாண்டுவோட இரண்டாவது மனைவியான மத்ரி கூட பகிர்ந்துகிட்டதால இவங்க பிறந்தாங்க. அதுக்கு பிறகு மத்ரியும் பாண்டுவும் மறைந்து போகவே kunthi யா அதுக்கு பிறகு மத்ரியும் பாண்டுவும் மறைந்து போக kunthi ஐந்து மகன்களையும் பாரபட்சம் பார்க்காம வளர்த்தாங்க. இது மூலமா kunthi ஒரு மிக சிறந்த தாய் அப்படிங்கறத நிரூபணம் பண்ணாங்க.